வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோமுங்க. நாம் நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து முழு தேங்காய் விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வந்தாங்க, எடுத்து போடணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு முதல் தரம் ரெண்டாம் தரம்னு சொல்லிட்டு தேங்காய் பருப்பு விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் அதை தான் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பாருங்கள். முதல் அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக விவசாயிகளை எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, பருப்பை பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு மூட்டையிலையும் ஒவ்வொரு விதமான பருப்புகள் இருக்குது. பருப்போட தரத்தை பார்க்கலாம், எங்கிருந்து பருப்பு கொண்டாந்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பருப்பு உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு இங்கிருந்தே பார்க்கலாமுங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்க. வாங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முதல் தரம் பார்த்துடலாங்க. இரண்டாம் தரம் பருப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறையா வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜாக தான் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அனுப்பிச்சி வைங்க. அவங்க விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. முதல்ல முதல் தரமான தேங்காய் பருப்பை பார்க்கலாமுங்க. பருப்புல எங்கே இருக்கா?
ஃபர்ஸ்ட் பருப்பு தானுங்க. திடம் வந்து இதுதானுங்க அதிகமுங்க.
சூப்பர் சூப்பர். இன்னைக்கு சுமார் எத்தனை
அப்படிங்களா? ரைட்டு.
பாங்கண்ணா? நல்லா காய வச்சு ஜம்முன்னு கொண்டாந்துருக்கீங்க.
பட்டக்கு நல்லா இருக்குங்க.
பக்குன்னு
வெயிட்டு திடம் நல்லா வருங்க.
நல்லா திட்டம்.
ம், நல்லா இளநீ காயாட்டம்.
இது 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 வந்து முதல் ரகம்.
நான் சொந்தக்காரன்.
அதை விட அருமையாக இருக்குங்க.
கரெக்ட். சூப்பராக காய்ச்சி கொண்டாந்துருக்காங்க.
ம், நல்லா காய்ச்சல் அதிகம்.
இது எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்காங்க?
இது ஒன்று தானே, ஒரு மூட்டை.
ஒன்று தான், ஒரு மூட்டை தான்
இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் அவங்க பொறுக்கி காய வச்சு ரொம்ப இது பண்ணி கொண்டு வந்துடுறாங்க.
காய வச்சு கொண்டாந்துறது.
ஒன்றா கண்ட மாதிரி.
சுமார் எத்தனை மணிக்கு படிப்பாங்க இன்னைக்கு திங்கக்கிழமை மணிக்கு?
1 மணி ஆயிரும்.
1 மணி ஆயிரும். எடை போடுறதுங்க
அது 2 மணி.
2 மணி ஆயிருங்களா?
2 மணி ஆயிருங்க.
போது பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸுமே ஆதார் நம்பர் எழுதி ஃபோன் நம்பர் எழுதி கொண்டாந்தா போதும்.
ஆமாங்க. ஆதார் நம்பர் எழுதி ஃபோட்டோ எழுதி.
திங்கக்கிழமை தேங்காய் பருப்பு எப்போ திங்கக்கிழமை காத்தால கொண்டாடலாமா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்துடணும், சாயந்தரம் 6 மணி வரைக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை 6 மணி வரைக்கும் டைமுங்க. ஆமாங்க, அதுக்குள்ளே கொண்டு வந்துடணுங்க.
ஆ, இல்லை, ஞாயிற்றுக்கிழமை காத்தால எத்தனை மணிலேருந்து கொண்டாடலாங்க?
காலையில் அப்படி ஏதோ ஒரு எமர்ஜென்சி காலையில் ஒரு 7 மணியிலிருந்து வரலாங்க.
7 மணிலேருந்து வரலாம்.
7 மணியிலிருந்து.
ஞாயிற்றுக்கிழமை பொழுதோட 6 மணி வரைக்கும் வரலாம்.
ஆமாங்க, ஆமாங்க, 6 மணி வரைக்குங்க.
சப்போஸ் மிஸ் ஆகிட்டா திங்கக்கிழமை காலை
திங்கக்கிழமை காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே கொண்டு வந்துடணுங்க.
9 மணிக்கு கொண்டாந்துடணும்.
அதுக்கு மேலே வந்ததுன்னா இல்லைங்க.
ஓ, சரி சரி. இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நம்ம எழுமாத்தூர் குடோனில் முழு பருப்பு முழு தேங்காய் வாங்குறீங்க.
ஆமாங்க, முழு தேங்காய். ஞாயிற்றுக்கிழமை முழு தேங்காய். நேற்று
12/5/2025 திங்கக்கிழமை அன்னைக்குங்க இன்னைக்கு நடைபெற்ற ஏலத்துலைங்க தேங்காய் பருப்பு முதல் தரம்ங்க. என்னென்ன ரேட்டுன்னு பார்த்தலாமுங்க. முதல்ல அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றுக்குங்க 187 ரூபா 49 பைசாவுக்கு போயிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 176 ரூபா 99 பைசாவுக்கு போயிருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து முதல் தர தேங்காய் பருப்பு பார்த்தோமுங்க. விவசாயிகள் வந்து 510 மூட்டைகளில் தேங்காய் பருப்பு விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம ரெண்டாம் தர பருப்போட ரேட்டை பார்த்துடலாமுங்க. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 175 ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 136 ரூபா 95 99 பைசாங்க. சராசரி விலை வந்து பார்த்தீங்கன்னா 162 ரூபா 90 பைசாங்க கிலோ ஒன்றுக்குங்க. இந்த மாதிரி தானுங்க நம்ம வீட்டில் தேங்காய் வச்சுருப்போம், தோட்டத்தில் தென்னை மரம் இருக்குது, போட்டு பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருப்போம். முதல் தர பருப்பு, ரெண்டாம் தர பருப்புன்னு வச்சுருப்போம். நாம் வந்து விற்பனை கொண்டு வரலாமான்னு நினச்சிருப்பீங்க. தாராளமாக கொண்டு வரலாம். இந்த மாதிரி மார்க்கெட் கமிட்டியில் வந்து நம்ம கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வரலாமுங்க. ரேட்டு அசைஞ்சது நம்ம பருப்புக்கு தரமான விலை கிடச்சிது அப்படின்னா நம்ம போட்டு போகலாமுங்க. இல்லைன்னா கேன்சல் பண்ணி கூட தேங்காய் பருப்பு எடுத்துக்கிட்டு போகலாமுங்க. நாம் விளைய வைக்கிற பொருளுக்கு தரமான விலை கிடைக்கணுங்க, 4 காசு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நாம் இந்த மாதிரி மார்க்கெட் கமிட்டியில் பருப்போட தரம், பருப்போட விலை தேடி தேடி நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். முழு தேங்காய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதிவு பண்ணியிருந்தோங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் பருப்புங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க மார்க்கெட் கமிட்டியில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எள்ளு, புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலைன்னு தொடர்ந்து நம்ம நல்ல நல்ல வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க, நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விவசாயம்னு இருந்தால், தோட்டம்னு இருந்தால் தென்னை மரம்னு இருக்குங்க. தென்னை மரத்தில் காய் போட்டிருப்போம், முழு காயாகவும் விற்போமுங்க, மட்டையோடவும் விற்றுருவோம், மட்டை வாங்கியும் விற்போம், அந்த மாதிரி தேங்காய் பருப்பு உடச்சும் விற்போமுங்க. அதனால் அந்த மாதிரி நிறையா வீடியோ, பயனுள்ள வீடியோ, விவசாயம் சார்ந்த வீடியோ. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட சேனைக்கிழங்கு சாகுபடி பற்றி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாழை சாகுபடி, பப்பாளி சாகுபடின்னு தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு இதோ நிற்க வேண்டாங்க, நம்ம ஃபைல் உள்ளே போய் பாருங்களேன். நிறையா விவசாயிகளை நேரடியாக சந்தித்து என்ன விவசாயம் பண்ணுறீங்க, என்ன லாபம், லாபமாக நட்டமாக, விவசாயம் இப்போ எந்த அளவுக்கு போயிட்டுருக்குது அப்படிங்கிற நிறையா தகவலை நாம் வந்து பதிவு பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த மாதிரி கொண்டு போகலான்னாலும் கொண்டு வரலாமுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதுங்க. நாம் வந்து பருப்பாகவே எடுத்து நேரடியாக விற்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து உடச்சி தேங்காய் பருப்பு எடுத்து நல்லா உங்களுக்கு தெரியுங்க எப்படி காய வைக்கிறதுன்னு, காய வச்சு நீங்கள் வந்து விற்பனையாக கொண்டு வந்துடலாமுங்க. இது அதே மாதிரி தாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேங்காய் கொண்டு வரவங்க ஞாயிற்றுக்கிழமை காத்தாலையும் கொண்டு வராங்க, சனிக்கிழமை சாயந்தரமேவும் கொண்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு கொண்டு வரவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு காத்தாலையும் கொண்டுட்டு வராங்க, ஞாயிற்றுக்கிழமையும் கொண்டுட்டு வந்துடுறாங்க. உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி தேங்காய் பருப்பு விலை நிலவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, நல்ல தகவலாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. இந்த வீடியோ மேலே மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஊர் குரூப்லாம் போட்டு விடுங்க, எல்லா விவசாயிகளுக்குமே தெரியட்டுமுங்க. இதே மாதிரி நிலக்கடலை, எள் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. அதனால் நீங்கள் வந்து லைக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஒரு உத்வேகமாக இருக்குங்க. இன்னும் நம்ம அடுத்தடுத்து மார்க்கெட் நிலவரங்களை தேடி தேடி விவசாயம் சார்ந்த தகவலை பதிவு பண்ணுறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமுங்க. அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சிங்க. முடிஞ்சால் நல்லா இருக்குது, நல்ல தகவலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வையுங்க. இது மட்டும் இல்லைங்க, மார்க்கெட்டு மட்டும் இல்லாமல் நம்ம பகுதியில் விளையக்கூடிய விவசாயம் வித்தியாசமாக பண்ணுறவங்க, தென்னை மர சாகுபடிங்க, வாழை மர சாகுபடி, குச்சிக்கிழங்கு சாகுபடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சேனக்கிழங்கு அண்ணன் ஒருத்தர் சேனக்கிழங்கு போட்டுருக்காருங்க, அது வீடியோ எடுத்துருக்குறோம். எள்ளு அறுவடை மிஷின் எப்படி அறுத்துக்கிட்டு இருக்குன்னு போட்டுக்கிறோம். மஞ்சள் அறுவடை எப்படி நடந்துகிட்டு இருக்குது போட்டுக்கிறோமுங்க. இந்த மாதிரி புதுசு புதுசாக குறிப்பாக விவசாயிகளுக்கு எல்லாமே பழைய தகவல் தானுங்க, மக்களுக்கு புது தகவலாக இருக்குங்க. விவசாயம் அல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் சேனலாகவும் இருக்குங்க, ஒரு பயனுள்ள சேனலாகவும் இருக்குங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் தர தேங்காய் பருப்புங்க. முதல்ல பார்த்தது குடோனில் முதல் தரமுங்க, இது இரண்டாம் தர தேங்காய் பருப்புங்க. சரிங்க, வீடியோ மறக்காமல் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சுருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்ங்க.